Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு பிரத்யேகமாக என்னென்ன விஷயங்கள் அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு அப்படின்ற தனித்துவமான ராசி பலன்களை நமது வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கி இருக்கிறோம். நமது ராசிக்கு மட்டும்தாங்க வழங்கியிருக்கிறோம். இதனால உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்கு. அதனால நீங்க டைரக்டாக நமது ராசி பலன்களை நேரடியாக பார்த்து கொள்ள முடியும். ஸோ நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருக்கீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. புதிய மொபைல் தேடி rasi palangal வரக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு தினசரி rasi palangal குறித்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக அமையும். அதனால அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வியாழக்கிழமை rasi palangal எப்படி அமையுது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மார்ச் மாதம் 21ஆம் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 8ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது மிதுனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ராசிக்கு 9ஆம் இடத்துல இன்றைய தினம் 3 கிரகங்கள் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் 10ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. 11ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. 9ஆம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் சனியும், 10ஆம் இடத்துல ராகு சூரியன் புதன் ஆகிய கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. 11ஆம் இடத்துல குரு பகவான் இருப்பது நன்மைகளை ஏற்படுத்தி தரும். இரண்டாம் இடத்துல இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்துல சந்திர பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளாருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மிதுனராசி நண்பர்களுக்கு நல்ல செய்திகள், இனிமையான செய்திகள் உங்கள் வீடு தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமையுதுங்க. மேலும் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் காரணமாக அதிகமான பலன்களை நீங்கள் இன்னைக்கு பெற முடியுங்க. ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் செய்த முயற்சிகள் கைகூடாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் உங்களுக்கு முத்து முத்தாக கைகூடும். அதனால இன்னைக்கு நிறைய விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் நீங்கள் சிறப்பான வெற்றிகளை பெற முடியும். இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை தேவைகள் என்னவோ அது எல்லாத்தையுமே பூர்த்தி செய்து கொள்வதற்கு உங்கள் நண்பர்களுடைய ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு கல்வியில சிறந்த முன்னேற்றங்கள் காத்திருக்குங்க. உங்க எதிர்காலத்திற்காக நீங்கள் சிறந்த திட்டங்களை இன்று தினம் உருவாக்க முடியும். உயர்கல்விக்கான அட்மிஷன்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்குங்க. அதை பயன்படுத்தி கொண்டு நல்ல ஒரு முன்னேற்றத்தை மாணவர்கள் பெற முடியுங்க. பொது வாழ்க்கையில இன்னைக்கு இயல்பாகவே உங்களுக்கு வந்து புகழ் கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால கெத்தான நல்ல சமுதாயத்துல நல்ல அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அலுவலக பணிகளை எதிர்பார்த்தபடி ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கனால உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. இன்றைய தினம் அலுவலக பணியிலையும் உங்களுக்கு அதன் மூலமாக மதிப்பு மரியாதையெல்லாம் உயரக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. உங்களுடைய நிலையிலிருந்து ஒரு பதவி வந்து மேலே போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ப்ரமோஷன்ஸ் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இது.
உங்களுக்கு என்ன உதவிகள் வேண்டுமோ பெரும்பாலான உதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறதுனால நீங்கள் வேண்டிய உதவிகளை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு உதவி செய்வதற்கு நெருக்கமானவர்கள் இன்னைக்கு ரெடியாகவே இருப்பாங்க. நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க மனசுல இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாமே சூரியனை கண்ட பனித்துளி போல அற்புதமாக விலகக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால உங்களுக்கு உங்க கவலைகள் காணாமல் போகக்கூடிய அற்புதமான சிறந்த நாள் இன்றைய தினம். குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்குங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இதுவரைக்கும் இருக்கக்கூடிய கடன் தொந்தரவுகள்லாம் இன்னைக்கு ஓரளவு குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கடன் பிரச்சனைகள் எல்லாமே இப்பொழுது கட்டுப்பாட்டுக்குள்ள வரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறது. எல்லாருமே உங்களுக்கு நல்ல ஆதரவு தருவாங்க. உங்களுக்கு பண உதவிகளும் செய்யக்கூடிய வாய்ப்புகளை நீங்க வந்து நெருக்கமானவர்களிடமிருந்து கண்டிப்பாக உதவிகளை வந்து பெற முடியுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரிகளுக்கு இன்னைக்கு உங்களுக்கு பண வரவுகள் உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அந்த தேவைக்கேற்ப வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு நிம்மதியான ஒரு நாள் இன்றைய தினம். தன லாபம் உங்களுக்கு வழக்கமான லாபத்தை விட உங்களுக்கு ஓரளவு திருப்திகரமாகவே இன்னைக்கு இருக்குங்க. அலுவலக பணிகளில் உயரதிகாரிகளோட ஒத்துழைப்பு எல்லாமே இன்னைக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறதுனால உத்தியோகஸ்தர்களுக்கும் இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியான மகிழ்ச்சியான ஒரு நாள்னு சொல்லலாங்க. உங்களுக்கு எதிரான வழக்குகள் ஏதாவது நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி வம்பு வழக்குகள்ல இன்னைக்கு உங்களுக்கு திடீர்னு நல்ல திருப்பங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். இன்னைக்கு உங்களுக்கு பணம் வந்து எக்ஸ்ட்ரா கிடைக்குது அப்படின்னா அதுல நீங்க ரியல் எஸ்டேட்ல முதலீடு பண்றது நல்ல லாபத்தை ஏற்படுத்தி தருங்க. ஆனாலும் ரியல் எஸ்டேட் சம்பந்தமான அன்பர்கள் முதற்கொண்டு எல்லாருமே வந்து முதலீடுகள் செய்யும் போது தகுந்த ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு உங்க அனுபவத்தை பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்க காதல் ஸ்டோரி புதிய டேர்னிங் பாயிண்டை எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. இருந்தாலும் இந்த தினம் நீங்கள் வந்து உங்க மனக்குறந்த காதலருக்கு பிடிக்காத விஷயங்கள்லாம் பேசக்கூடாதுங்க. ஆனா உங்களது காதல் வாழ்க்கையை திருமண வாழ்க்கையை மாற்றிக் கொள்வதற்கு குறித்த விஷயங்களை இன்னைக்கு நீங்க தாராளமாக டிஸ்கஸ் பண்ணலாங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு சின்ன சின்ன ஏமாற்றங்கள் வருங்க. திருமண மாணவர்களுக்கு உங்க பிள்ளைகள் நீங்கள் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் குறைவாக பெர்ஃபார்ம் பண்றதுனால உங்களுக்கு கொஞ்சம் ஏமாற்றங்கள் இருக்கலாங்க. ஆனா பெரிய பெரிய பாதிப்புகள்லாம் எதுவும் கிடையாதுங்க. உங்க குழந்தையை நீங்க கொஞ்சம் அப்படி தட்டி கொடுத்து கொஞ்சம் நீங்க ஊக்கப்படுத்துனீங்க அப்படின்னா நீங்கள் நினைச்சபடி உங்க குழந்தைகளை வந்து நீங்க சிறப்பாக வடிவமைக்க முடியும். ஸோ நல்ல ஒரு வெற்றிகளை உங்க குழந்தைகள் பெறுவதற்கு நீங்கள் அவருக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுத்து பக்கபலமாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. நல்லா என்கரேஜ் பண்ணுங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கணும் அப்படின்னா நீங்க சின்ன சின்ன தடைகள்லாம் வந்து மனதில் வந்து பெரிதாக நினைத்துக்கொண்டு நீங்க வருத்தப்படக்கூடாதுங்க. உங்க தடைக்கற்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதை நீங்க சிறப்பாக எதிர்கொண்டு இன்றைய நாளை வந்து சாதனையான நாளாக நீங்க கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. சக்சஸ்ஃபுல் டேவாக நீங்க அந்த தடைகள் எல்லாம் கன்வெர்ட் பண்ணிக்க முடியும். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நண்பர்களோட உதவிகள் வந்து உங்களுக்கு தேவையா இருக்கும்போது அவர் உதவி செய்யறாங்க அப்படின்னா உங்களுக்கான நல்ல ஒரு உதவி செய்யக்கூடிய மனப்பாங்கும் கண்டிப்பாக வேணுங்க. உங்க நண்பர்களுக்கு ஏதாவது உதவி வேணுமாங்கிறத நீங்க கண்டிப்பாக மறக்காம வந்து கேட்டு செய்து கொடுப்பது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உங்களுக்கு மன இறுக்கமா இருக்கக்கூடிய சில நண்பர்களை வந்து நீங்க கவனித்து அவர்களுக்கு வேண்டிய உதவி செய்து கொடுக்க வேண்டியது விழிப்புணர்வுடன் இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா உங்ககிட்ட நிறைய ஐடியாக்கள் இருக்கும். அதன் மூலமாக உங்களது நண்பர்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். இன்னைக்கு மற்றவங்க செலக்ட் பண்ணக்கூடிய விஷயங்களை நீங்க வந்து தேர்ந்தெடுக்காதீங்க. எந்த விதமான தேர்ந்தெடுக்கக்கூடிய விஷயங்களிலும் உங்களுடைய சாய்ஸ் வந்து நீங்க பெஸ்ட்டாக வச்சுக்கோங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கண்டிப்பாக இருக்குங்க. திருமண மாணவர்களுக்கு இந்த தினம் மிக மிக சிறப்பான வகையில உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க நேரத்தை வந்து சிறப்பாக செலவிட முடியுங்க. நீங்கள் உங்க வாழ்க்கை துணைக்கு எவ்வளவு முக்கியமானவர் அப்படின்றத நீங்க உங்களது உரையாடல் மூலமாக உணர்ந்து கொள்ள முடியும். அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியாக மாறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. உங்களுடைய அன்பின் அளவு என்னங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக இன்னைக்கு புரியுங்க. இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் லைட் ப்ளூ கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 8 இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுன ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிஷம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் மனதில் இருக்கக்கூடிய பெரும்பாலான துயரங்கள் கஷ்டங்கள் எல்லாம் விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால மனதில் உற்சாகம் பெறுவாங்க. உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் வழங்குவதற்கு உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள், குறிப்பாக குடும்ப உறுப்பினர்கள் ரெடியாக இருப்பாங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உதவிகள் நிறைந்த நாள், கவலைகள் குறையும் நாள். திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு பண வரவுகள் ஓரளவு உங்களுக்கு திருப்தியாக வந்து சேருங்க. அதன் மூலமாக உங்களது கடன் தொல்லைகளை நீங்கள் எளிதாக சமாளிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. ஒரு கண்ட்ரோலில் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலை அமையக்கூடிய ஒரு நாள், மகிழ்ச்சியான நாள். தன வரவுகள் தாராளமாக கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இந்த தினம் உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகளில், நீதிமன்ற வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான நல்ல திடீர் திருப்பங்கள் ஏற்படக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு தேவையான ஆதரவு, ஒத்துழைப்பு எல்லாமே தகுந்த நேரத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால மகிழ்ச்சியான ஒரு நாள். அலுவலக பணிகளில் கூட இன்னைக்கு உங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து கொடுக்க உங்கள் உயரதிகாரிகள் ரெடியாக இருப்பாங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.